நமக. அம்பா சித்தர் விடத்திலிருந்து அன்பான பெரிய மக்களுக்கும் சிறிய மக்களுக்கும் தலைக்கு முடி உதிருது அப்படிங்கிற சின்ன ஒரு விண்ணப்பத்துக்கு, தலையில் முடி இல்லாமல் பிள்ளைங்க ரொம்ப சங்கடப்படுது, முடி கொட்டி போகுது, இழுக்கும்போது சீப்போட மூட்டு மூட்டாக வருதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குவேன். இந்த பிள்ளைங்களுக்காக ஒரு சின்ன ஒரு அட்வைஸ். அந்த அட்வைஸ்னால் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்றே ஒன்று தான். கருகப்பில் மருதாணி, கருகப்பில் மருதாணி, முருங்கை இலை, முருங்கை இலை, வெற்றி வேர், ஆவரம்பூ, இந்த அஞ்சையும் சேர்த்து நல்லா ஊற போடணும், இல்லை காய போடணும். காய போட்டு லேசாக இணலில் காய போடணும், வெயிலில் காய போடக்கூடாது, இணலில் காய போடணும். இணலில் காய போட்டு கூட்டி அள்ளி நல்லா மை போல் திரிச்சுக்கிட்டாலும் சரி, இல்லாட்டி போனால் அப்படி ஊற போட்டு அந்த தேங்காய் எண்ணெயில் மட்டும், மற்ற எண்ணெயில் போடக்கூடாது, தேங்காய் எண்ணெயில் நல்லா ஊற போட்டு நல்லா செகச்செவேர்னு வரும். வந்தவுடன் நல்லா வடிகட்டி அந்த எண்ணெயை தேய்ச்சி வந்தால் மண்டை புழு இருக்காது, மூளை வேலை செய்யலை, கிறுக்கு பிடிச்சிருக்கான், லூசு பிடிச்சிருக்கான்னு சொன்னவங்களுக்கு அந்த லூஸ் மாறிடும். அதே போல் முடிகள் உதிராது, வெள்ளை அடிக்காது, முடிகள் தோற்றமாக இருக்கும், தெளிவாக இருக்கும். உச்சிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிள்ளைங்களுக்கு, பொம்பளை பிள்ளைங்களுக்கும் ஆம்பளை பிள்ளைங்களுக்கும் முடி நல்ல பரிபூரணமாக இருக்கும். இது ஒரு மருந்து. இதை மட்டும் தெளிவான முறையில் செய்து வந்தீங்கன்னா வெற்றியாக இருக்கும். இதில் வந்து பெண்களுக்கு வந்து நிறைய பெண்களுக்கு வந்து வெள்ளப்படுதல்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த வெள்ளப்படுதல் கணக்கு தீட்டு சரியாக வரல, தீட்டு போய்கிட்டே இருக்குது அப்படிங்கிறதுக்கு இந்த எண்ணெயை வச்சு வந்தால் எல்லாம் நிற்கும், சரியாகும், இது குணமாகும். இது ஐயனுடைய வாக்கு, சித்தருடைய வாக்கு, செயல்படு வாக்கு, வெற்றி. ஓம் நம சிவாய நம. ஓம் நம சிவாய நம.